போயிட்டு மாட்டான்னா மனு ஒక్కసారి.
ம் கை கழுவி நிற்கிறீங்களா?
ம் நல்லா மண்ணு மண்ணு.
ஆ அதே மாதிரி வெயிலும் கூடங்க.
ஆ வெயில் நம்ம நிலத்துல அன்னைக்கு நெல் அறுத்தாங்கல்ல,
ம் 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 நெல் அறுத்துட்டாங்க, அன்னைக்கே அறுத்தாச்சு.
அது வந்து பில்லு வந்து ரோடு சுத்த போகுது.
ம் ம் ரோல் சுத்த போகிறாங்களா இன்னைக்கு?
எவ்வளோ எவ்வளோ பெரிய இதுன்னா ஆ சாமி சாமியாக கட்டி ரோல் வச்சிடும்.
செம. ம் இதுவா?
அப்படியே அதே எடுத்து நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டியது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு வந்து நம்ம நைட்டில் பார்த்தோம்.
ம்
நல்லா பில்லெல்லாம் அப்படியே நெல் தள்ளி பில்லு அப்படியே கட் பண்ணி போட்டுன்னு லைனாக வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குது. இப்போ வந்து டிராக்டர் வரப்போகுது. அந்த பில்லு வந்து அப்படியே ரோல் சுற்றும், பெண்டல் மாதிரி பண்ணி நிற்க வைக்கும்.
ம்
நம்ம இப்போ அந்த வீடியோ தான் எடுக்க போகிறோம், பார்க்க போகிறீங்க.
இது நான் வர அங்கே வந்துட்டே இருக்கோம்.
நம்ம அந்த பக்கம் போயிடலாங்க. ம்
இப்போ வந்து எடுத்துக்கலாம். அங்கே ட்ராக்டர் போட்டு இறங்கிடு.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூலையில் வருது பாருங்க டிராக்டரு, மேலே ஏற போகுது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வந்தாச்சு. இப்போ ரோல் சுத்த போகுது. பில்லெல்லாம் வந்து ரோல் சுத்த போகிறாங்க இப்போ. நம்ம கிட்ட போகலாம். ஆ வரேங்க. நம்ம கிட்ட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், கிட்ட போகலாம். நல்லா அழகாக ரோல் சுற்றுது பாருங்க. நான் போய் பின்னாடி காமிக்கிறேன். இதோ பாருங்க, அங்கே ஒரு பெண்டல் போட்டாச்சு பாருங்க. அப்படியே ரோல் சுற்றி சுற்றி அப்படியே பெண்டல் வந்து வெளியே தள்ளிடும்.
அங்க பாருங்க, ஒரு பெண்டல் தான் ஆச்சு அவ்வளோ தூரத்துக்கு. நூலு கூட அதே கட்டுமாங்க? அதே கட்டிடுமா? ஆ சூப்பர் தாங்க. வேலையாட்களுக்கெல்லாம் வேலை இல்லை. அப்படியே அழகா ரோல் பண்ணி அப்படியே அதுவே கட்டு கட்டி வெளியே தள்ளிடுது.
ம்
நம்ம அதை கொஞ்சம் கிட்ட எடுத்து எடுத்து காமிக்கணும்.
அதை கட்டிக்கிட்டு பாரு ரோல்
ஆ
ரோல் கட்டி அதே பாரு கட்டி வச்சு நூல் கட்டிக்குது பாரு.
ம் ஆமா நூலு
நூல் பாரு, எத்தனை நூல் சுற்றிக்குது பாரு.
ம் ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆமா, இது மெலிசா இருக்கு. இத பாருங்க,
மெலிசில் கெட்டியாக இருக்கும் நூல். அது
நூல் கெட்டியா இருக்குமா? சரி
பாரு, முக்கிய பாரு.
வேணாங்க, பச்சையா இருக்கும், பலுவா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அப்படியே தூக்கிட்டு போனோம். ஆ
இதெல்லாம் சுத்தமா இந்த வந்து நூற்றி இருக்குது.
ம் செம்ம வெயில் அடிக்குது.
ம்
அத பாருங்க, பெண்டல் எடுத்து வெளியே தள்ளுது.
அந்த வெளியே தள்ளிட்டேன்.
ஆ
இந்த நூலெல்லாம் மேலே வந்து பாருங்க,
ஆஹா
வச்சுக்கிறாங்க பாரு.
ம் அங்க ஒரு பெண்டல் ஆயிடுச்சு. அப்படியே எப்படி சுத்துது பாருங்களேன். நம்ம கிட்ட போலாம். எப்படி பில்லு இழுத்துட்டு போகுது பாருங்க. காக்கா பாருங்க, எத்தனை காக்கா இருக்குது.
அது அது பூச்சி ஒரு பூச்சிங்க சாப்பிட்றதுக்கு வந்து இருக்குது.
ஆ மண்புழு. ஆ மண்புழு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு. அங்க ஒரு ரோல் அப்படியே வெளியே தள்ளும்.
ம்
ம்
இந்த ரோல்
ம்
கீழே தள்ளுது பாரு.
ஆ நல்லா நைஸாக சுற்றி அப்படியே கீழே தள்ளுது. அத பாருங்க, வெளியே தள்ளியாச்சு ஒரு பெண்டல்.
எத்தனை காக்கா இருக்குது பாருங்க. கா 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 அப்படின்னு கூப்பிட்டா கூட நம்ம மொட்டை மாடியில வராது. இங்க பாருங்க எத்தனை காக்கா இருக்கு. அந்த கா காக்கா வந்து அந்த பில்லு கீழே எதனா பூச்சி புழு இருந்துச்சுன்னா அது சாப்பிட்றதுக்காக வருது. டஸ்ட் பறக்குது அப்படியே.
ஆ
ஆனா அது சொன்னங்க மேலெல்லாம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நமிக்கும். அங்க ஒரு பெண்டல் தள்ள போகுது, அங்க பெண்டல் தள்ள போகுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, முன்னெல்லாம் வந்து நம்ம தள்ளி குச்சி எடுத்துன்னு கொம்பு எடுத்துன்னு தள்ளி நல்லா ஒரு இடத்துல சேர்த்து கையில தான் வாரிட்டு போய் போடுவாங்க. இப்பெல்லாம் இதுக்கு மிஷின் வந்தாச்சு. சூப்பர் பாருங்க, நல்லா செய்யுது மிஷின், அப்படியே ரவுண்டா திருப்பி.
இந்த பாரு, கீழே தள்ளுது பாரு, அது ஒரு ரோல். அதான் அதான் ரோல்,
வெளியே தள்ளி.
ஒரு ரோல் வந்துச்சு வெளியில். டைட்டாக எவ்வளோ டைட்டாக சுற்றிருக்கு பாரு, எவ்வளோ டைட்டாக இருக்குது பாரு இது.
ஆமா, வெயிட்டா கூட இருக்கும்.
ஆமாம், வெயிட்டாகவும் இருக்கும்.
இதை எப்படி நம்மள தூக்கி வைக்கணும்?
ஆமாம், அதை தூக்கிட்டு போகிறது ஆள் வருவாங்களா? நம்ம தான் தூக்கி போகணும். டேக்டரத்தை பக்கத்தில் வச்சுக்கின்னு தூக்கி தூக்கி ட்ரக்கில் போட்டு இறக்க வேண்டியதாங்க.
ஆ
இதுக்கு முன்னெல்லாம் வந்து அதை எடுத்து காய வச்சு நெல் அடித்து தனித்தனியாக எத்தனையோ வேலை இருந்துச்சு.
ம் உருண்டையா இருக்கு, நல்லா உருண்டை.
ம்
இங்க பாருங்க,
ம் அதுதான் நூல்.
ஆ
அதை பிடிச்சி சுத்தா வந்துடும் அப்படியே நீட்டாக.
எவ்வளவு ஈரமா இருக்குது, எவ்வளவு இறங்கி இருக்குது பாருங்க.
ம் அது நெல்லாக இருக்கும்போது வந்து இறங்குது அப்படியே. இந்த வந்துச்சு, ஆயிடுச்சு. தொலை போ, ஒரு ரோல் தள்ளுவாங்க.
சூப்பரா ரோல் சுத்துதுங்க. ரொம்ப அழகா நல்லா சுத்தி அதுலயே க நூல் போட்டு கட்டி அப்படியே வெளியே தள்ளிடுது. நல்லா சுத்துது. அங்க வாத்து வேற இருக்குதுங்க. வாத்து மாதிரி பறவை ஒண்ணு இருக்கு.
எங்க கொக்கு
அதோ அதான் அங்க போலாம், அங்க போய் எடுக்கலாம்.
அது ஓடிடும். நீ அங்கே போகிறதுக்குள்ள
அப்படியா
நீ அங்கே போகிறதுக்குள்ளே ஓடிடும்.
ஓடிடன்றீங்க. அதை பாருங்க, ஒயிட்டா சூப்பரா இருக்குதுங்க. எவ்வளவு ஹைட்டு காமிக்குது பாருங்களேன் தலை. நான் இந்த பக்கம் ஓரமா போறேன். பாத்தீங்களா, காக்கா தவக்கலை புடிச்சிட்டு இருக்கு, ஓடி போயிடுச்சு. நம்ம வேலை கொஞ்சம் ஈஸியா முடிஞ்சது. அதை பாருங்க, பறக்குது ஒயிட் கலர்ல. நான் வரேன்னு அது போயிடுச்சு. அப்பா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பெண்டல் ஆயிருக்குது. இன்னும் ஒரு மூணு பெண்டல் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோல் சுத்தந்தெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகே பாய். இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்ம போய் சாப்பிட்ணும், பசி எடுத்துக்கிச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.